இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆங்கிலேய ஆட்சியில் இருந்து சுதந்திரம் பெற்றதில் இருந்து இலங்கையில் பாரம்பரிய அரசியல் கட்சிகளே ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வந்தன. கடந்த செப்டம்பரில் முதன்முறையாக இந்த போக்கை உடைத்து அனுர திசாநாயக்க அதிபராக வெற்றி பெற்றார். அதிபராக பதவியேற்றவுடன் நாடாளுமன்றத்தையும் அவர் கலைத்தார். இதனைத் தொடர்ந்து நாட்டின் பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் நடைபெற்றது. இலங்கை நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள இருநூற்றி இருபத்தைந்து இடங்களில் நூற்று தொன்னூற்று ஆறு இடங்கள் இலங்கையின் விகிதாசார பிரதிநிதித்துவ தேர்தல் முறையின் கீழ் கட்சிகளுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் அவர்கள் பெறும் வாக்குகளின் விகிதத்திற்கு ஏற்ப ஒதுக்கப்படுகின்றன. மீதமுள்ள இருபத்தி ஒன்பது இடங்கள் தேசிய பட்டியல் இடங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த இருபத்தி ஒன்பது இடங்கள் நாடு முழுவதும் பெறும் மொத்த வாக்குகளின் விகிதத்தின்படி கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு ஒதுக்கப்படுகின்றன. கடந்த தேர்தலில் வெறும் மூன்று இடங்களை மட்டுமே பெற்றிருந்த அதிபர் அனுர திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு இந்த முறை தனி பெரும்பான்மையை காட்டிலும் கூடுதல் இடங்களில் வெற்றி கிடைத்துள்ளது. அனைத்து கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி தேசிய மக்கள் சக்தி ஒட்டுமொத்தமாக அறுபத்து ஓரு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. சஜித் பிரேமதாசா தலைமையிலான எதிர்க்கட்சி கூட்டணி பதினேழு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி வெறும் நான்கு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளுடன் மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. முன்னாள் அதிபர் ராஜபக்சேவின் இலங்கை பொதுஜன முன்னணி மூன்று புள்ளி ஒரு சதவீத வாக்குகளுடன் கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி இரண்டு புள்ளி மூன்று சதவீத ஓட்டுகளை பெற்றுள்ளது. கொரோனா தொற்று நோய் காலத்தில் இலங்கையில் பொருளாதார நெருக்கடி உருவானது. வெளிநாட்டில் பணிபுரியும் உறவுகளிடம் இருந்து பணம் வருவதும் நின்றது. முறையற்ற நிர்வாகத்தின் விளைவாக மக்கள் வாழ்வாதாரம் இழந்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்து பத்தொன்பது உள்நாட்டுப் போர் காரணமாக முக்கியமான சுற்றுலாத்துறை வீழ்ச்சியடைந்தது. நாட்டின் அந்நிய செலவாணி கையிருப்பு வீழ்ச்சியடைந்தது. இறக்குமதிக்கு பணம் செலுத்தவோ அல்லது அதன் நாணயமான ரூபாயை பாதுகாக்கவோ இலங்கை அரசால் முடியவில்லை. இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி நாட்டில் அரசியல் நெருக்கடிக்கு வழிவகுத்தது. மேலும் அப்போதைய அதிபர் கோத்தபய ராஜபக்சேவை பதவி விலக கட்டாயப்படுத்தியது. அவருக்கு பதிலாக ரணில் விக்ரமசிங்க அதிபரானார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் பொருளாதாரம் சீரானது, பணவீக்கம் குறைக்கப்பட்டது, இலங்கை ரூபாய் மதிப்பு வலுப்பெற்றது, கூடுதலாக அந்நிய செலவாணி இருப்பு அதிகரித்தது. ஆனாலும் சர்வதேச நிதியத்தின் நிபந்தனைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டன.
அதன் விளைவாக மின்சார கட்டணங்கள் உயர்ந்தன. தொழில்துறை மற்றும் வணிகத்துறை மீது கடுமையான புதிய வருமான வரிகள் சுமத்தப்பட்டன. இதனால் பொதுமக்களின் அதிருப்தி அதிகரித்தது. அதிபர் தேர்தலில் ரணில் தோல்வியடைந்தார். ஊழல் செய்த முந்தைய மக்கள் பிரதிநிதிகளை தண்டிப்பதாகவும் திருடப்பட்டதாக கூறப்படும் சொத்துக்களை மீட்பதாகவும் அனுர திசநாயக்கவின் வாக்குறுதி மக்கள் மத்தியில் பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அதன் காரணமாக நாடாளுமன்றத்தில் இந்த வெற்றியை மக்கள் அளித்துள்ளனர். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார். மக்கள் மீது அதிக சுமையை ஏற்படுத்தும் அந்த ஒப்பந்தத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை முன்வைக்க திட்டமிட்டுள்ளதாக அனுர திசநாயக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தில் கூறியிருந்தார். மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் அதே வேளையில் சர்வதேச கடன் பொறியில் இருந்து இலங்கை விடுபட முடியுமா என்பதுதான் அனுர திசநாயக்கவுக்கு முன்னிருக்கும் ஒரே கேள்வி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.